Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிலீஸ் ஆன ஒண்டர்ஃபுல் கோஸ்ட்னு சொல்லப்படுற ஒரு தாறுமாறான சூப்பரான படத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதுவும் இந்த படத்தில் யார் நடிச்சிருக்கானா, நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச டான் டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் தான் நடிச்சிருக்கிறாரு. ஸோ உண்மையை சொல்ல போகணுன்னா இவருக்காகவே நம்ம இவர் நடித்த படம் எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பட்டையை கிளப்பியிருப்பார் இல்லையா. இப்போ அது கூடவே லைட்டாக ஃபேண்டசி கலந்து ஒரு ஆவி இவருடைய கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும்ல. ஸோ அந்த கான்செப்டில் தான் இந்த கதை. ஸோ ஆன்லைனர்லாம் பார்க்காம டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் முடிஞ்சால் தட்டி விட்டுருங்க. ஸோ படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரன் ஒரு திருடனை பயங்கரமாக துரத்திட்டு இருக்க, அவன் அங்கேயும் இங்கேயுமா ஓடிட்டு இருக்கிறான். இருந்தாலும் இந்த போலீஸ்காரன் விடாமல் அவனை துரத்தி கடைசியில் ஒரு வழியாக அவனை பிடிச்சிட்டான். ஸோ அந்த போலீஸ்காரன் இருக்கான் இல்லையா, இவன் தான் அந்த கதையோடைய செகண்ட் hero. அப்படியே அந்த இடத்துல ஒண்டர்ஃபுல் கோஸ்ட்ன்ற மாதிரி படத்துடைய டைட்டிலை போட்டு படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ அப்படியே அடுத்தது ஒரு பஸ்ஸை காமிக்கிறாங்க. அந்த பஸ்ஸில் வந்து ஒரு ரவுடி என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, அங்கே இந்த பெரியவங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போய் என்ன பெருசு, எவ்வளோ தைரியம் இருந்தால் உட்காந்துருப்ப, நானே நின்றுட்டு இருக்கேன், நீ உட்காந்துட்டு இருக்கியான்ற மாதிரி லூசுத்தனமா பேசிட்டு இருக்கிறான். சுத்தி இருக்கிற யாருமே பார்த்தீங்கன்னா இதை தட்டி கேட்க மாட்டாங்க. ஆனா ஒரே ஒரு சின்ன பொண்ணு இருப்பா. அவ என்ன பண்றானா, இது எல்லாத்தையுமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பா. இதை அந்த ரவுடி வந்து பார்த்துட்டான். என்னம்மா ஃபோன் எதுவும் வேணாமா, அடிச்சு நொறுக்கிடுவான் சரியா, ஒழுங்கா இருந்துக்கணும் அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது அப்படியே சைடில் காமிக்கிறாங்க. பார்த்தா அங்கே தான் நம்ம hero இருக்கிறான். ஸோ ஹீரோவும் இந்த ரவுடியை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்ததும், என்னடா என்னையே பார்த்து முறைக்கிறியா அப்படின்னு நம்ம hero கிட்டே வம்பிழுக்க, டக்குன்னு நம்ம hero எந்திரிச்சு வர, ஐயோ சார் மன்னிச்சிருங்க, நான் தெரியாம ஏதோ பேசிட்டேன் அப்படின்னு இவன் நடுங்கிடுவான். உடனே என்னுடைய ஸ்டாப் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவனை தட்டி கேட்காம அப்படியே ஸ்டாப்ல இறங்கி போறான். அந்த பொண்ணு இருக்கா இல்லையா, சின்ன பொண்ணு, அவளும் வேகமா கீழே இறங்கி hero கிட்ட வந்து, சார் உங்களுடைய டி ஷர்ட்ல ஜிம் ட்ரெயினர்ன்ற மாதிரி எழுதிருக்குது, ஆனா நீங்க ஒரு சின்ன தப்பை கூட தட்டி கேட்க மாட்டீங்களே அப்படின்னதும், அது என்னுடைய வேலையெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம hero அவன் பாட்டுக்கு போக, உடனே இவன் என்ன பண்ணிடுறானா, வேகமா பின்னாடி வழியா வந்து அடிச்சுட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறா. ஸோ இப்படி தான் நம்ம hero எந்த ஒரு பிரச்சனைக்கும் போக மாட்டான். என்னடா இது டானுக்கு வந்த கொடுமைன்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்தது நம்ம ஹீரோடைய ஜிம்மை தான் காட்டுறாங்க. அங்கே இந்த சின்ன பசங்களுக்குலாம் நம்ம hero வந்து ட்ரெயினராக இருப்பான். அந்த டைம்ல ஒரு ஃபோன் கால் வர, யாருன்னு பார்த்தா ஒரு டாக்டர் தான் ஹீரோவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி டோனர் கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் அவ்வளோதான், ஹீரோவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, பயங்கரமா அந்த இடத்துல கத்த ஆரம்பிக்கிறான். ஸோ ஆக்சுவலாக என்னன்னா, ஹீரோவுக்கு ஒரு சின்ன பொண்ணு இருப்பா, அவளுக்கு இதயத்துல ஒரு நோய் இருந்திருக்கும். ஸோ அதனால கண்டிப்பாக டோனர் வேணுன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. இவ்வளோ நாள் கிடைச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ கிடைச்சதா டாக்டர் சொன்னதுமே பயங்கர சந்தோஷப்படுறான். வேகமாக டாக்டரை பார்க்க போறான். அங்கே டாக்டர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு டோனர்லாம் கிடைச்சிட்டாங்க, ஆனால் அதுக்கு நிறைய காசு செலவாகுமே, ஸோ என்ன பண்ண போற, நீ சீக்கிரமாக ரெடி பண்ணுன்ற மாதிரி சொல்ல, டாக்டர் அதெல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ரெடி பண்ணிடுறேன், ஜிம்மை வித்தாவது நான் எப்படியாவது என்னுடைய பொண்ணை உயிரை காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு நம்ம செகண்ட் ஹீரோவான அந்த போலீஸ் தான் காட்டுறாங்க. அவன் அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க போறான். ஸோ கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து இந்த மீன் கடை வச்சிருக்காங்க. ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு இல்லையா, இன்னுமே மீன் விற்காததுனால நான் மீன் வித்ததும் தான் வருவேன் அப்படின்ற மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்க, நம்ம போலீஸ் என்ன பண்றான்னா நைஸா பின்னாடி வந்து அங்கே போயிட்டு இருக்கிற ஒரு லேடி கிட்ட நீங்க போய் எல்லா ஃபிஷ்ஷையும் எனக்காக வாங்கிட்டு வாங்கன்ற மாதிரி காசை கொடுத்து கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து எல்லா மீனையும் அவனே வாங்கிக்கிறான். அதுக்கப்புறம் வந்து எல்லா மீனும் வித்துடுச்சு போல, சூப்பர் வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா தான் வீட்டுக்கு போவாங்க.
ஸோ இதே மாதிரி தான் டெய்லியும் நடந்துட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் இப்படி இருக்கு. இந்த சைடு இப்போ ஹீரோடைய பொண்ணை காமிக்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்றான்னா hero வந்து குளிக்க போன கேப்ல அங்க இருக்கிற பெரிய பொம்மையை போட்டு அடிச்சு அடிச்சு விளையாடிட்டு இருக்கிறா. ஸோ இவளுக்கு விளையாட பிடிக்கும் போல. ஆனா இவளுடைய ஹார்ட்ல வந்து ப்ராப்ளம் இருக்குல்ல, அதனால hero வந்து அசையக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். ஸோ hero வெளியில வந்ததுமே என்ன பண்ணிட்டு இருந்த நீ அப்படின்னு கேட்கும்போது நான் ஒன்றும் பண்ணலையே, சும்மா தான் இருந்தேன் அப்படின்னு சின்ன பொண்ணு சொல்ல hero வந்து கண்டுபிடிச்சிட்றான். இங்க பாரு, உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரிலாம் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே அந்த சின்ன பொண்ணு அப்படியே சோகமாகிட்டான். ஸோ மறுபடியும் நம்ம hero இங்க பாருமா, இன்னும் பத்து நாள்ல நான் எப்படியாவது உன்னை சரி பண்ணிடுவேன் சரியா, அதுக்கப்புறம் நீ எவ்வளோ வேணாலும் விளையாடு, என்ன வேணாலுமே பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சின்ன பொண்ணு சந்தோஷமாகறா. ஸோ அடுத்தது அந்த சின்ன பொண்ணை அப்படியே ஸ்கூலுக்கு ரெடி பண்றான். ஹீரோடைய ஒய்ஃப் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிருப்பாங்க. அன்னையில இருந்து தனியாக தான் நம்ம hero வந்து அவனுடைய பொண்ணை பாத்துக்கிறான். ஸோ ரெடி பண்ணி அப்படியே ஸ்கூல்ல கொண்டு போய் விட சின்ன பொண்ணு சந்தோஷமா வேகமா ஓடி போக, வேகமா ஓடாத மெதுவா போமா அப்படின்ற மாதிரி hero ரொம்பவே அக்கறையா பாத்துக்கிறான். ஸோ அதே டைம்ல இந்த சைடு போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. அங்க அந்த போலீஸ் இருக்கான் இல்லையா, அவங்க கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க ஒருத்தர் வந்திருக்கிறாரு. வந்து பயங்கரமா திட்டுறாரு. நான் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சு, உங்களால இன்னுமே கண்டுபிடிக்க முடியலையா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பயங்கரமா திட்டுறாரு. ஸோ ஆக்சுவலா என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாருன்னா தொலைஞ்சு போன இவருடைய நாயை கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாரு. இருந்தாலும் இந்த கொரியன் போலீஸ்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே பொறுமையா கண்டுபிடிச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் அங்கிருந்து கிளம்புறாரு. ஸோ நைட்டு இந்த போலீஸ் என்ன பண்றான்னா சரி நாயை தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நைட் ஃபுல்லாக ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்கும்போது அந்த ஹார்பர் சைடு வரான். அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா ஒரு கும்பல் வந்து சில பொண்ணுங்களை அப்படியே கடத்திட்டு போற மாதிரி தெரியுது. ஸோ போலீஸ் இல்லையா, இதை பார்த்ததுமே அப்படியே ஷாக்காகி என்ன பண்றாங்க எங்க போறாங்க அப்படின்னு ஃபாலோ பண்ணி போக ஆரம்பிக்கிறான். அந்த வண்டி வந்து ஒரு டனலுக்கு கீழே தான் போகுது. உடனே இவன் என்ன பண்றான்னா மெல்ல அப்படியே டனலுக்குள்ள போக அந்த இடத்துல நம்ம hero இருக்கிறான். என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை, ஏன் இப்படி வந்து லைட் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இல்ல அந்த வண்டியை நான் செக் பண்ணணும், ஓப்பன் பண்ணி காட்டு அப்படின்னும் போது hero வந்து இங்க பாருங்க நான் ஒரு ஜிம் ட்ரெயினர், ஸோ நான் இப்போ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம hero பாட்டுக்கு அப்படியே வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டான். ஸோ இப்போ அடுத்த நாள் ஆகுது. நம்ம hero எப்போதுமே அவனுடைய பொண்ணை ஸ்கூலில் விடுவான் இல்லையா, அதே மாதிரி இன்னைக்கும் ஸ்கூலில் வந்து விட அந்த இடத்துல தான் அந்த போலீஸ்காரனும் இருப்பான். போலீஸ்காரன் அந்த காரை பார்த்துட்டு இந்த காரு தானே நேற்று அங்கே நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த டைம்ல அந்த சின்ன பொண்ணு இருக்கா இல்லையா, அவள் ஸ்கூலுக்கு போகாம பக்கத்தில் ஒரு பில்டிங் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள போறதையும் இந்த போலீஸ் வந்து நோட் பண்ணிக்கிறான். இருந்தாலும் கார் முக்கியம்னு சொல்லிட்டு வேகமாக காரை ஃபாலோ பண்ணிட்டே போக கார் உண்மைக்குமே ஒரு ஜிம்முக்கு வெளியே தான் நிக்கி. உடனே என்ன பண்றான்னா டக்குன்னு அதை நிறைய போட்டோ எடுத்து வச்சுக்கிறான். அந்த டைம்ல நம்ம hero அந்த போலீஸ்காரனை பார்த்து டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு திட்டினதுமே இந்த போலீஸ்காரன் அப்படியே அங்கிருந்து கிளம்பிட்டான். ஸோ அடுத்தது என்ன பண்றான்னா நேராக ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வரான். அங்கே அவனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு கிளப் இருக்கும். அந்த கிளப்ல இருந்து கொஞ்சம் பேர் அப்படியே வெளியில வராங்க. ஸோ இவங்க யாருன்னா நேற்று இந்த போலீஸ்காரன் வந்து நைட்டு வந்து பார்த்துருப்பான் இல்லையா, சில பொண்ணுங்களை நிறைய பேர் தூக்கிட்டு போயிருப்பாங்கல்ல, அவங்க தான் இது. உடனே இவன் என்ன பண்றான்னா வேகமா அந்த காரை ஃபாலோ பண்ணும் அப்படின்னு போறதுக்குள்ளேயே அவங்க கார் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ச்சே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றான்னா நைட் அவனுடைய ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்றான். ஸோ இந்த ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரன் தான். ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் அப்படியே வீட்டுக்கு போகலான்னு வெளியில வராங்க. வெளியில வரும்போது தெரியாம இவங்க வாங்கி வச்சிருந்த ஆப்பிள் எல்லாம் கீழே விழுந்துருது. ஸோ பக்கத்துலேயே தான் நம்ம ஹீரோவும் அவனுடைய பொண்ணை கூட்டிட்டு நடந்து போயிட்டு இருப்பான். ஆனா அவன் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாம அவன் பாட்டுக்கு அப்படியே பொண்ணை கூட்டிட்டு போயிடுறான். இதை பார்த்த இந்த போலீஸ்காரன் அவனுடைய ஃப்ரெண்டு கிட்ட, பாத்தியா எவ்வளவு திமிரா இருக்கான் பாரு, இவன் ஏதோ பெரிய ஃப்ராட் வேலை பண்ணிட்டு இருக்கிறான், இவனுடைய கார் தான் நான் அடிக்கடி பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா அந்த ஃப்ரெண்டுக்கு நம்ம hero பத்தி தெரியும் போல, இவனா இவன் ஒரு ஜிம்மு தானடா வச்சிருக்கிறான், பிரச்சனை எதுக்குமே போக மாட்டானே, நல்ல பையன் தானே அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த போலீஸ்காரனுக்கும் சரி ஓகே hero அந்த அளவுக்கு எதுவும் பண்ணிருக்க மாட்டான்ற மாதிரி தோணுது. இப்போ அப்படியே கட் பண்ணி அடுத்த சீன்ல காமிச்சா இந்த போலீஸ்காரன் என்ன பண்றான்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட்ல இருக்கும்போது தானே அந்த கிளப்ல இருந்து வெளியில வரும்போது ஆட்களை பார்த்திருப்பான். அதனால அந்த சூப்பர் மார்க்கெட்ல வெயிட் பண்ணி அந்த கிளப்ல இருந்து வராங்களா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம hero வந்து அவன் பாட்டுக்கு ஃபோன் பேசிட்டு நடந்து போயிட்டு இருக்கிறான். இவன் எங்க போறான், இவனை நல்லவன் நினைச்சோமே அப்படின்னு சொல்லி மறுபடியும் இவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க திடீர்னு சைட்ல இருந்து யாரோ பொண்ணு கத்துற மாதிரியான சத்தம் கேக்குது. ஸோ இந்த போலீஸ்காரன் நம்ம hero ஃபாலோ பண்றதை விட்டுட்டு யார் அது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா அந்த கிளப்ல இருந்த நிறைய பேர் தான் ஒரு பொண்ணை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. அவளை தர தரன்னு இழுத்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணும் என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு போகும்போது அந்த அவங்களுக்கே தெரியாம அவளுடைய போன் எடுத்து சைட்ல இருக்கிற செடிக்குள்ள போட்டுடுறா. இது தெரியாம இவங்க அந்த பொண்ணை இழுத்துட்டு போய் ஒரு இடத்துல போட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க. இது அந்த போலீஸ்காரனும் பார்த்துட்டு இருக்கிறான். இவனால உள்ள போய் ஹெல்ப் பண்ண முடியல, ஏன்னா அங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. அந்த பொண்ணை அடிச்சு எங்க உன்னுடைய போன் அப்படின்ற மாதிரி மிரட்டி மிரட்டி கேட்டுட்டு இருக்கும்போது தான் இந்த போலீஸ்காரன் அதை பார்த்துருப்பான், அந்த பொண்ணு செடியில போடுறத. உடனே பாத்தீங்கன்னா வேகமா அந்த போன் எடுத்துட்டு அவனுடைய ஃப்ரெண்டுக்கும் கால் பண்ணி ரெண்டு பேரும் போய் பிசில போட்டு பாக்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த கிளப்ல இருந்து வெளியில வந்த ஆட்கள் வந்து நிறைய பேரை நிறைய பொண்ணுங்களை கடத்தி வச்சிருக்காங்க போல. அதை தான் அந்த பொண்ணு வந்து வீடியோ எடுத்திருக்கிறா. ஸோ அதனால தான் அவளை போட்டு அடிச்சு அந்த போனை கேட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்ததுமே hero மிரண்டு போறான். ஸோ இதை வந்து சீக்கிரமா மேலே இடத்துல கொடுக்கணும், அவங்க எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணி பொண்ணுங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோக்கு ஒரு கால் வருது. என்னன்னு பார்த்தா நம்ம hero வந்து ரொம்ப நாள் ஒரு வீடு வாங்கணுன்ற மாதிரி ஆசைப்பட்டிருப்பான். ஸோ அதுக்கான சாவியை ஒப்படைக்கிறதுக்காக தான் இப்போ நம்ம hero கிட்ட வந்திருப்பாங்க. ஸோ இவன் ரொம்பவே சந்தோஷமா இருக்க அந்த டைம்ல இவனுடைய ஃப்ரெண்டு போலீஸ் இருக்கான் இல்லையா, அவன் இவனுக்கு கால் பண்ணி நான் சொல்ற பார்க்கிங்க்கு சீக்கிரமா வா, ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்ல இவனும் பாத்தீங்கன்னா வேகமா கிளம்புறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம hero காமிக்கிறாங்க. hero பாத்தீங்கன்னா அவனுடைய பொண்ணுக்கு ஒரு பொம்மை வாங்கிட்டு அப்படியே வெளியில வந்து பார்த்தா காரை காணோம். எங்கடா போச்சு என்னுடைய காரு அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு நோட்டீஸ் மட்டும் இருக்குது. இந்த மாதிரி உங்க காரை நாங்க டோ பண்ணி கொண்டு போயிட்டோம், ஸோ ஸ்டேஷன்ல வந்து எழுதி வாங்கிக்கோங்க அப்படின்னதும் இவனுக்கு பயங்கர கோவம் வந்துருது. நான் பார்க்கிங்ல தானே விட்டுருந்தேன், அப்புறம் எப்படி அவனுங்க என்னுடைய காரை எடுத்துட்டு போலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது சைடில் நம்ம அந்த போலீஸ்காரன் பைக்ல போறத பாக்குறான். ஸோ இவன் தானே அடிக்கடி வந்து இவனுடைய காரை வந்து போட்டோ எடுத்தது, அதுக்கப்புறம் விசாரிச்சதெல்லாம் பண்ணியிருப்பான் இல்லையா, ஸோ இவன் தான் பண்ணியிருக்கணும், இவன் தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நம்ம போலீஸ்காரனை hero வந்து ஃபாலோ பண்ணிட்டே போறான். ஸோ கட் பண்ண அந்த சைடு இந்த போலீஸ்காரன் பார்க்கிங்ல வந்துட்டான். வந்து நம்ம ஃப்ரெண்டுக்காரன் எங்க இருக்கான் அப்படின்னு சுத்தி முத்தி பார்க்கும்போது ஃப்ரெண்டுக்காரன் வரல, பதிலுக்கு நிறைய அடியாட்கள்லாம் வந்து இவனை போட்டு பயங்கரமா அடிச்சு மெமரி கார்டு எங்கடான்ற மாதிரி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவனும் அவங்க எல்லாத்தையுமே தள்ளி விட்டுட்டு எப்படியாவது தப்பிச்சிடலான்னு ஓட பார்க்குறான். டக்குன்னு ஒரு கார் வந்து இவன் மேலே ஏறுது. ஸோ பொத்துன்னு அப்படியே மயக்க மயக்கி கீழே விழுந்துட்டான். அப்பதான் அந்த இடத்துக்கு அந்த ஃப்ரெண்டு போலீஸ் வரான். ஸோ இவனும் வில்லனுடைய கேங்கை சேர்ந்தவன் போல.
ஏன்டா என்னுடைய ஃப்ரெண்டை இப்படி அடிச்சிங்க, உங்களை மெமரி கார்டு தானே வாங்க சொன்னேன், அதுக்குன்னு இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஆட்கள்கிட்டே சண்டை போட்டுட்டு இருக்கிறான். அவங்களும் மெமரி கார்டு எவ்வளோ முக்கியம்னு தெரியும்ல, வெளியில வந்துச்சுன்னா அவ்வளோதான், எல்லாரும் போக வேண்டியதான் உள்ள அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம hero வர, ஸோ ஹீரோவை இதை பாத்திரக்கூடாதுன்றதுக்காக ஹீரோவையும் அடிச்சு மட்டையாக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. ஸோ கொஞ்ச நேரத்துல ஆம்புலன்ஸ் வந்துடுது. இங்கே மயக்கமாக இருக்கிற நம்ம ஹீரோவையும் அந்த போலீஸ்காரனையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. அடுத்த சீன்ல ஹாஸ்பிட்டல் தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் பயங்கரமா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த போலீஸ்காரன் மேல காரை ஏத்துனதுனால அவன் கோமா ஸ்டேஜுக்கே போயிருப்பான். ஆனா இதுல மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, கோமா ஸ்டேஜுக்கு போன இந்த போலீஸோடைய ஆவி பாத்தீங்கன்னா அப்படியே அவனுடைய உடம்பை விட்டு வெளியில வந்திருக்கும். ஆவி அவனை தான் பார்த்துட்டு இருக்கோம். பார்த்து பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். நான் செத்துருவேனா, என்னுடைய ஆவி எப்படி வெளியில வந்துச்சு அப்படின்னா நான் சாக போறேனா அப்படின்னு புலம்பிக்கிட்டு ஒவ்வொருத்தர் முன்னாடியே போய் நான் உங்களுக்கு தெரியுறேனா அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்க இந்த சைடு ஹீரோவை காமிக்கிறாங்க. அவனையும் அந்த அடியாட்களை அடிச்சிருப்பாங்க இல்லையா, இருந்தாலும் பெருசா எதுவும் அடிபட்டிருக்காது. ஸோ நம்ம hero மட்டும் தப்பிச்சிட்றான். ஸோ கட் பண்ணா காலையிலே ஆகுது. நம்ம hero அப்படியே நைஸா கண்முழிக்க நர்ஸ் வந்து கொஞ்சம் அசையாம இருங்க, உங்களுக்கு தலையில அடிபட்டிருக்குது அப்படின்னதும் இவன் பயந்து போய் என்னுடைய பொண்ணுங்க என்னுடைய பொண்ணு எங்க போனா அப்படின்னு சாக்காக பார்த்தா பக்கத்துல நைட்டு ஃபுல்லா இங்க தான் இந்த பொண்ணு உட்கார்ந்து இருந்திருப்பா போல. உடனே ரொம்பவே பொறுமையா, இங்க பாருமா, நீ ரொம்பவே ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாது, இங்கெல்லாம் வரக்கூடாது சரியா, என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட சொல்லி நான் உன்னை சேஃபா பாத்துக்க சொல்றேன் சரியா அப்படின்னு பேசிட்டு அங்க இருந்து அப்படியே வெளியில நடந்து வரும்போது இந்த போலீஸ்காரனுடைய ஆவி நிற்கும் இல்லையா, அதை பார்த்துட்டு அப்படியே சைடில் ஓடி போறான். இதை பார்த்து அவன் மிரண்டு போயிடுறான். அப்போ என்னுடைய ஆவி இவனுடைய கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி வேகமா ஹீரோடைய முன்னாடி வந்து நின்று, நான் உங்களுடைய கண்ணுக்கு தெரியுறேனா அப்படின்ற மாதிரி கேட்க, டேய் நீயா, ஒழுங்கு மரியாதையே நகர்ந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சு நகத்தை பார்த்தா கை வந்து அவனுடைய உடம்புக்குள்ள போகுமா. அவ்வளவுதான், மிரண்டு போயிட்டான் நம்ம hero. ஐயோ பேய் அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு அப்படியே விழுந்துட்டான். ஸோ கண் முழிச்சு பார்க்கறான். பார்த்துட்டு ஓ இதெல்லாம் கனவா, இப்பதான் முழிக்கிறானா அப்படின்னு நினைக்கும் போது அந்த ரூம்ல தான் அந்த போலீஸ்காரனுடைய ஆவியும் இருக்கும். அவ்வளவுதான், பயந்து போய் அங்க இருந்த நர்ஸ் கிட்ட உங்களுக்கு இவன் தெரியறானா அப்படின்னு சைடில் கை காமிக்க, ஆனா அந்த நர்ஸ் கணக்கு தான் அவன் தெரிய மாட்டான் இல்லையா, அதனால என்ன பேசுறீங்க நீங்க, இங்க நான் மட்டும்தான் இருக்கேன், உங்களுக்கு மண்டையில அடிபட்டதுனால மூளை குழம்பிட்டு போல அப்படின்ற மாதிரி நினைக்க இப்போ தான் நம்ம hero பாத்தீங்கன்னா இந்த போலீஸ்காரன் சொல்றதை நம்புறான். இருந்தாலும் பயம் இருக்கும் இல்லையா, போலீஸ்காரன் எவ்வளோ சொல்ல ட்ரை பண்றான், இந்த மாதிரி நான் ஆவியா இருக்கிறேன், ஸோ எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஆனா பயப்பட்ட hero அங்க இருந்து அப்படியே நைஸா ஓடிட்டான். ஸோ கட் பண்ணா அடுத்தது இந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான் இல்லையா, அதான் துரோகி. அவன் வந்து அடிபட்டு கடந்த நம்ம போலீஸ்காரனை பார்க்க வரான். என்னதான் இருந்தாலும் ஃப்ரெண்டுன்றதுனால எப்படியாவது இவனை காப்பாத்திரணும் அப்படின்றதுக்காக தான் பார்க்க வந்திருந்திருப்பான். அங்க அந்த போலீஸ்காரனுடைய ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, அவங்க தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட ஃப்ரெண்டை நல்லா பாத்துக்கோங்க, என்ன ஆனாலும் அவனை சரி பண்ணிடலாம், அது போக ஏதாவது மெமரி கார்டை பத்தி தெரிஞ்சா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க, அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி இவன் கொஞ்சம் இதுவா பேச, இது எல்லாத்தையுமே இந்த ஆவி வந்து பார்த்துட்டு இருக்கும். அது போக அவனுக்கு ஒரு காலும் வரும். உடனே அவன் நைஸாக கட் பண்ணுவான். இதே இந்த ஆவி பார்த்துரும். பார்த்துட்டு நம்ம நண்பன் நமக்கே துரோகம் பண்றானா அப்படின்னு செக் பண்றதுக்காக அப்படியே நண்பனை ஃபாலோ பண்ணிட்டே போக இந்த ஃப்ரெண்டுக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போறான். அங்கதான் அந்த வில்லன் இருக்கான். ஸோ இவன் தான் அந்த வில்லன், சீஃப் போலீஸ் போல. அது போக இவன் தான் பொண்ணுங்களை வச்சியும் நிறைய தவறான வேலையும் பார்த்துட்டு இருக்கிறான். பொண்ணுங்களை கிட்னாப் பண்றது, விற்கிறது, அந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான். ஸோ அவன் இந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து அவன்கிட்ட கண்டுபிடிச்சா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இல்லை கண்டுபிடிக்கலன்ற மாதிரி இவன் சொல்ல உடனே பயங்கரமா கோவப்பட்டு ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு, எப்போ மெமரி கார்டு கிடைக்குதோ அப்போ என்கிட்ட வா, இல்லைன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு ஃப்ரெண்டுக்காரனே மிரட்ட அவனும் பார்த்தீங்கன்னா சோகமாக அங்கேருந்து வந்துட்டான். ஸோ இதெல்லாம் நம்ம போலீஸ்காரனுடைய ஆவியும் பார்த்துட்டு இருக்கோம். பார்த்து மனசு உடஞ்சு போயிருது, நம்மளுடைய ஃப்ரெண்டே நமக்கு துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு. அது போக இங்க இருந்த எல்லாருமே அடுத்தது நம்ம ஹீரோவை தான் பிடிக்க வராங்க. ஏன்னா நம்ம hero அன்னைக்கு அந்த இடத்துக்கு வந்திருப்பான் இல்லையா, ஒருவேளை அவன்கிட்ட அவன் மெமரி கார்டு கொடுத்து வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு hero பிடிக்க வர உடனே இந்த போலீஸ்காரன் என்ன பண்றானா வேக வேகமா hero கிட்ட வந்து இங்க பாரு, நான் சொல்றதை கேளு, உன்னை பிடிக்க அடியாட்கள் வராங்க, சேஃபான இடத்துக்கு போ அப்படின்னு சொல்றான். ஆனா நம்ம hero பாத்தீங்கன்னா அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டான். இனிமே இவனுக்கு இந்த ஆவியை பார்த்து லைட்டா பயம்தான் இருக்குது. ஆனா அதுக்குள்ளேயே இந்த அடியாட்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களும் அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஹீரோவை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் நம்ம hero அவங்க எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு அப்படியே வெளியே வர இப்பதான் அந்த பேய் சொல்றதே நம்புறான். சரி ஓகே இப்போ என்ன பண்ணலாம், எங்க போலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல கரெக்டா அந்த போலீஸ்காரனும் வழி காமிக்க அது மூலமா நம்ம hero அப்படியே எஸ்கேப் ஆகிட்டான். ஸோ இப்போ அப்படியே நைட் ஆகுது. இங்க நம்ம போலீஸ்காரன் பாத்தீங்கன்னா அவனுடைய பாடி முன்னாடி உட்காந்துருக்கிறான். அவன் இன்னுமே கோமால இருக்கான் இல்லையா, அதனால கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து சோகமா உட்காந்துருக்காங்க. அது போக அவங்களும் ஒரு டெஸ்ட் எடுத்திருப்பாங்க, அதுல பிரெக்னன்ட்ன்ற மாதிரி வந்திருக்கும். ஸோ அதோடைய ரிப்போர்ட் எல்லாம் அந்த கோமால இருக்கிற போலீஸ்காரன்ட்ட காமிச்சு, நீ எப்போ கண்முழிப்ப, எனக்கு பயமா இருக்குது, நீ சீக்கிரமா என் கூட வந்துரு, உனக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த போலீஸ்காரன் அதையும் பார்த்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துல அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து ஒரு மெமரி கார்டு கிடக்கிறத பாக்குறாங்க அந்த போலீஸ்காரனுடைய போர்வைக்கு பக்கத்துல. என்ன மெமரி கார்டு இது, ஒருவேளை இதுதான் அந்த ஃப்ரெண்டு போலீஸ் கேட்டிருப்பானோ, சரி அவனுக்கு கால் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா கால் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த இவன் மிரண்டு போறான். ஐயோ அவன் கெட்டவன், அவன்கிட்ட சொல்லாத அப்படின்னு கத்துறான். ஆனா இவன் பேசுறது தான் அவங்களுக்கு கேட்காது இல்லையா. அதே டைம்ல அந்த சைடு நம்ம hero காமிக்கிறாங்க. அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருக்கிட்ட இருந்துன்னா அவனுடைய ஃப்ரெண்டு கிட்ட இருந்து தான். இந்த மாதிரி உன்னுடைய பொண்ணை காணோண்டா, எங்க போனான்னு தெரியல அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான். இங்க நம்ம hero பயங்கர டென்ஷன் ஆகிட்டான். அதே டைம்ல இந்த போலீஸ்காரன் என்ன பண்றான்னா, சரி ஓகே நம்ம வந்து அந்த ஹீரோடைய கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும், ஸோ அவன்கிட்ட போய் நம்ம ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வர ஆல்ரெடி நம்ம hero இங்க பயங்கர பதற்றத்துல இருக்கான் இல்லையா, அதனால இந்த போலீஸ்காரனை கண்டுக்க கூட மாட்டான். ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு, நானே பயங்கர டென்ஷன்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா வேகமா ஜிம்முக்கு வந்து அங்க தேடி பாக்குறான். அதுக்கப்புறம் நிறைய இடம்னு சொல்லிட்டு பொண்ணை காணோம்னு சொல்லிட்டு பயத்துல தேடி பார்த்துட்டு இருக்க அப்பதான் இந்த ஆவிக்கு வந்து ஒண்ணு ஞாபகம் வருது. ஒரு டைம் இவன் நம்ம ஹீரோவை ஃபாலோ பண்ணும்போது அந்த பொண்ணையும் பார்த்திருப்பான் இல்லையா, அவ வந்து ஸ்கூலுக்கு பக்கத்துல ஒரு பில்டிங்குள்ள போயிருப்பாள்ல, ஸோ நான் அவனுடைய பொண்ணு ஒரு நாள் ஒரு பில்டிங்குள்ள போறத பார்த்துருக்கிறேன், ஸோ அங்க போய் பார்த்தா ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் வேக வேகமா அந்த பில்டிங்குள்ள போறாங்க. பார்த்தா அங்கே தான் ஹீரோடைய பொண்ணு மயக்கமாகி இருக்கிறா. ஏதோ ஒரு டிராயிங் வரைஞ்சிருந்திருப்பா போல. அந்த டைம்ல அவளுக்கு ஹார்ட்ல ஏதோ வலிச்சிருக்கும் போல. ஸோ அப்படியே மயங்கிட்டா. உடனே வேக வேகமாக அப்படியே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வராங்க. எமர்ஜென்சி வார்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது எப்படியோ கடைசியாக பார்த்தீங்கன்னா காப்பாற்றிட்டாங்க. அது போக ஹார்ட்டோடைய நிலைமை வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது, சீக்கிரமாக நீங்கள் பணத்தை ரெடி பண்ணுங்க, அது போக கரெக்டான டைமில் கூட்டிகிட்டு வந்ததுனால தான் இப்போ காப்பாற்ற முடிஞ்சதுன்ற மாதிரி சொல்ல. ஸோ இங்கே நம்ம hero வந்து ரொம்பவே நொந்து போயிடுறான். நம்மளுடைய பொண்ணை இப்படி நம்மளால பார்க்க முடியலையே அப்படின்னு சோகமாக இருக்க அந்த ஆவியும் பார்த்தீங்கன்னா hero பக்கத்தில் தான் இருக்குது. உடனே இப்போ தான் நம்ம hero ஒரு ஃப்ளாஷ்பேக்கே சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது நம்ம hero யாருக்குமே ஹெல்ப் பண்ண மாட்டான் இல்லையா, அதுக்கு காரணமே இதுதான். என்னன்னா ஒரு நாள் அதிகாலையில் நம்ம hero அவனுடைய ஃபேமிலியை கூட்டிட்டு ட்ரிப்புக்கு போயிட்டு இருக்கும்போது போகிற வழியில ஏதோ ஒரு கார் வந்து கவுந்து கிடந்திருக்கும். உடனே ஐயோ அவங்களை காப்பாற்றணும் அப்படின்னு இவனுடைய காரை ஒரு ஓரமாக ஒதுக்கி நிப்பாட்டிட்டு அந்த கார்ல இருக்கிற ஒருத்தனை எப்படியோ வெளியில எடுத்துருவான். இன்னொருத்தங்க யாரோ உள்ள இருக்கிற மாதிரி இருக்கும். உடனே அவங்கள வெளியில எடுக்கிறதுக்காக போவான். அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா ஆப்போசிட்ல இருந்து ஒரு ட்ரக் வந்து நம்ம hero அவனுடைய காரை நிப்பாட்டி வச்சிருந்திருப்பான் இல்லையா, அந்த கார் மேலேயே மோதுது. அந்த கார்ல தான் இவனுடைய ஒய்ஃபும் குழந்தையும் இருந்திருப்பாங்க. ஸோ ஒய்ஃப் வந்து ஸ்பாட் அவுட்டு, குழந்தைக்கு வந்து அதனால ஹார்ட்ல வந்து ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அதை சொல்லி அன்னைக்கு மட்டும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணாம இருந்திருந்தேன்னா இந்நேரத்துக்கு என்னுடைய ஒய்ஃப் வந்து என் கூட இருந்திருப்பா, அதனால தான் நான் யார் விஷயத்துலையுமே தலையிட மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்க. இந்த சமயத்துல இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா, அவ அந்த போலீஸ் ஃப்ரெண்டை மீட் பண்ணி மெமரி கார்டையும் கொடுக்குறான். இதை பார்த்து இந்த போலீஸ்காரன் அவன்கிட்ட கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல வேகமா போய் அப்படியே அவனை குத்துறன்ற மாதிரி பக்கத்துல உள்ள டஸ்ட்பின்லயே குத்திடுறான். ஸோ இது வரைக்குமே இவன் தொட்டா எதுவுமே அசையாது இல்லையா, ஆனா ரொம்பவே ஃபோர்ஸை யூஸ் பண்ணி பண்ணதுனால அவனால இந்த டஸ்ட்பினை தொட முடிஞ்சிருக்குது போல. அது போக இங்க இந்த ஃப்ரெண்டுக்காரனும் பாத்தீங்கன்னா சோகமா தான் இருக்கிறான். ஏன்னா இவனுக்கு வில்லன் மேல ஏன் கோவம்னா இந்த போலீஸ்காரன் இப்படி கோமால இருக்கிறதுக்கு காரணம் இவனுடைய அந்த வில்லன் கேங் தானே, அதனால கொஞ்சம் கோவமா தான் இருக்கிறான். ஸோ என்ன பண்ண போறான்னு தெரியல. இப்படி இருக்க இங்க இந்த ஆவி பாத்தீங்கன்னா அவனுடைய ஃபுல் எனர்ஜி யூஸ் பண்ணி அந்த டஸ்ட்பினை குத்துனதுனால உண்மையா கோமால இருக்கிற இவனுடைய உடம்புல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது. ஹார்ட் பீட்லாம் பயங்கரமா சேஞ்ச் ஆக டாக்டர் வந்து இவனுடைய உடம்பு ரொம்பவே மோசமாகிட்டே போகுதுன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இதனால கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அப்போ என்னுடைய பாய் ஃப்ரெண்ட் என்னை விட்டு போக போறானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா இவங்களும் போலீஸ்காரனும் இறந்த நினைவுகளை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி நடந்து போயிட்டு இருக்கும்போது பின்னாடியே பாத்தீங்கன்னா அந்த போலீஸ்காரனும் ஃபீல் பண்ணியே நடந்து போயிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா திடீர்னு ஒரு கார் வந்து அந்த கேர்ள் ஃப்ரெண்டை கடத்திட்டு அங்கிருந்து அப்படியே போயிடுறாங்க. இதை பார்த்து போலீஸ் ஃப்ரெண்ட் வந்து மிரண்டு போறான். அவன் பாவம் ஆவி, அவனால எதுவுமே பண்ண முடியாது இல்லையா. அதே சைடில் இந்த சைடு நம்ம hero காமிச்சா அவன் இங்க பயங்கர டென்ஷன்ல இருக்கிறான். ஸோ இவனுக்கு என்ன பிரச்சனைனா இவனுக்கு இப்போ உடனே இவனுடைய குழந்தைக்கு சர்ஜரி பண்ணி ஆகணும் இல்லையா. அது போக டோனரா ஒருத்தங்க கிடைச்சிருந்தாங்க இல்லையா, அவங்களும் இப்போ தர முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க போல. ஸோ அதனால என்ன பண்றது, காசு வேற ரெடி பண்ணுமே, எங்க போறது அப்படின்ற மாதிரி பதறிட்டு இருக்கும்போது இதையும் இந்த ஆவி வந்து பார்க்குது. பார்த்துட்டு இந்த டைம்ல அவங்ககிட்ட எப்படி ஹெல்ப் கேட்கறது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருந்தாலும் ஹீரோவை மீட் பண்ணி, இங்கே பாரு என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து இப்போ ஆபத்தில் இருக்கிறா, உன்னால் மட்டும்தான் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்ல, ஆனால் நம்ம hero எதுவுமே பேசாமே இருக்கிறான். உடனே ஆவியும் சரி இவனை நம்பி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்ம போய் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது கொஞ்ச நேரத்துலேயே நம்ம hero அங்கே வரான். சரி வா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது இவங்க ரெண்டு பேரும் அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு காரில் வந்து கடத்திட்டு போயிருப்பாங்க இல்லையா, அந்த காரோடைய நம்பரை வந்து இந்த ஆவி வந்து நோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வச்சு அந்த வில்லன் எந்த இடத்துல இருப்பான்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ அதே டைம்ல இந்த வில்லன் எங்கே இருக்கானா அங்கே இருக்கிற ஹார்பரில் தான் இருக்கிறான். அங்கே ஹீரோயினை ஏன் கடத்திட்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தா அதான் மெமரி கார்டு கொடுத்துருப்பாளே, அப்புறம் ஏன் கடத்திட்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தா அந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து இவங்க கிட்ட இந்த மெமரி கார்டை கொடுக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான் போல. ஏன்னா அவன் இந்த போலீஸ்காரனுக்கு இப்படி நடந்ததை நினைச்சு பயங்கர கோவத்தில் இருப்பான். அதனால தான் ஹீரோயினை பிடிச்சி அட்டாக் பண்ணி ஃப்ரெண்டுக்காரன்ட்டு இருந்து மெமரி கார்டை வாங்கிடலான்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம hero ஆவி அதுக்கப்புறம் ஹீரோடைய ஃப்ரெண்டு மூணு பேரும் அந்த ஹார்பருக்கு வந்துடுறாங்க. ஸோ உள்ள போறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும், அதை எப்படி ஓப்பன் பண்றது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவும் ஹீரோடைய ஃப்ரெண்டும் அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட் என்ன பண்ணிடுறான்னா சைடில் ஒரு லிவர் மாதிரி இருக்கும், அதை பிடிச்சி அப்படியே இழுக்கும் போது மேல இருந்து ஐஸ் கட்டிகளா கொட்ட ஆரம்பிக்குது. ஸோ இது தப்பான பட்டன் போல. அதே டைம்ல இந்த சைடு இந்த ஆவி என்ன பண்றான்னா அந்த பில்டிங்குள்ளெல்லாம் பூந்து பூந்து எங்க நம்மளுடைய ஒய்ஃப் இருப்பா அப்படின்னு தேடும் போது தான் தெரியுது அதுல ஒரு ரூம்குள்ள பாத்தீங்கன்னா இந்த வில்லன் கடத்தி வச்ச எல்லா பொண்ணுங்களும் இருக்கிறாங்க. ஸோ இதை வேகமா வந்து நம்ம hero கிட்ட சொல்ல நம்ம ஹீரோவும் உள்ள வந்து அங்க இருக்கிற அந்த அடியாள்லாம் இருப்பாங்கல்ல அவங்க எல்லாத்தையுமே அடிச்சு துவம்சம் பண்ணி எப்படியோ கடைசியா அந்த பொண்ணுங்க எல்லாத்தையுமே காப்பாத்துறான். அப்போ ஒரு அடியாள் மட்டும் ஓடி போய் வில்லன் கிட்ட சொல்ல போக உடனே இந்த ஆவி போய் ஃபாலோ பண்ணி வில்லன் இருக்கிற இடத்தையும் நம்ம hero கிட்ட சொல்ல hero அந்த இடத்துக்கு வந்து வில்லனையும் போட்டு பயங்கரமா அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த டைம்ல போலீஸ் வர்ற மாதிரியான சத்தம் கேக்குது. பார்த்தா அங்க நிறைய போலீஸ் வந்துடுறாங்க. எல்லாருமே வந்து வேகமா நம்ம ஹீரோவை பிடிக்கிறாங்க. ஏன்னா இந்த வில்லன் வந்து சீஃப் ஆச்சு இல்லையா, அதனால அவனை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல. ஸோ அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா அப்போ தான் அந்த இடத்துக்கு இந்த கிரைம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நிறைய ஆளுங்க வராங்க. ஸோ அவங்க கிட்ட நம்ம போலீஸ்காரனுடைய ஃப்ரெண்டு வந்து சரணடைஞ்சிருப்பான் போல. அவனுக்கும் மனசுல ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கும், இவனுடைய ஃப்ரெண்டு இப்படி ஆறதுக்கு காரணமும் இவன் தானே, அதனால கில்ட்டினால இந்த மாதிரி பண்ணியிருந்திருப்பான். இதை பார்த்த வில்லன் டே ஏன்டா இந்த மாதிரி பண்ணன்ற மாதிரி சொல்றதுக்குள்ளேயே போலீஸ் வந்து அடுத்தது இவனை பிடிக்க வராங்க. உடனே இவன் என்ன பண்றான்னா டக்குன்னு கண் எடுத்து எல்லாருக்கிட்டையும் அப்படியே காமிச்சிட்டு இருக்க. ஸோ எல்லாருமே அப்படியே பயந்து போறாங்க. இவன் பக்கத்துலேயே அவனும் போக மாட்டேங்கிறான். இந்த டைம்ல தான் நம்ம ஆவி வந்து ஒரு டஸ்ட்பினை நோட் பண்ணுது. அப்பதான் அவனுக்கு ஒன்று ஞாபகம் வரும், இவன் ஒரு டைம் பஞ்ச் பண்ணும்போது டஸ்ட்பின் வந்து ஆடி இருக்கும் இல்லையா, அதனால இவன் என்ன பண்றான்னா அந்த லிவர் இருக்கும் இல்லையா அதை எப்படியாவது ஆன் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமா அடிக்க ட்ரை பண்ணுவான். கடைசி வரைக்கும் முடியாது. ஆனா லாஸ்ட் சான்ஸா பயங்கர வேகமா அதை குத்தும் போது அதுல கரெக்டா கைப்பட்டு கீழே வந்துடுது. இப்படி லிவர் இழுத்தா சைட்ல இருந்து இந்த ஐஸ் கட்டியா கொட்டும் இல்லையா, அந்த ஐஸ் கட்டிக்கு பக்கத்துல தான் அந்த வில்லன் என்ன இருப்பான். ஸோ அவன் மேலேயே விழ கரெக்டாக இந்த கேப் யூஸ் பண்ணி நம்ம hero அடிச்சு அவனையும் பார்த்தீங்கன்னா போலீஸ் கிட்ட பிடிச்சி கொடுத்துட்றான். ஸோ கடைசியில் வில்லனுடைய குரூப்பையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அவன் கடத்தி வச்சிருந்த பொண்ணுங்களையும் காப்பாத்திடுறாங்க.
ஸோ இப்போ அந்த ஆவியோடைய கேர்ள் ஃப்ரெண்டை காப்பாற்றினதுனால நம்ம hero கிட்ட வந்து ரொம்பவே thanks சொல்லுது. அது போக எனக்காக கடைசியாக ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்கும்போது சரி சொல்லு அதையும் பண்ணுறேன் அப்படின்னு hero சொல்கிறான். ஸோ என்ன ஹெல்ப்னா, இந்த போலீஸ்காரன் வந்து ஒரு வீடு வாங்கியிருப்பான் இல்லையா, அந்த வீடு வந்து கேர்ள் ஃப்ரெண்டுக்காக தான் வாங்கியிருப்பான். ஸோ அதை நீங்கள் போய் கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு அந்த வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்துட்டு இந்தாம்மா இந்த வீடு இனிமேல் உனக்கு தானா, உன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் தான் சொல்ல சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லிட்டு கண்ணை மூடி உன்னுடைய பாய் ஃப்ரெண்டை நினைச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த பொண்ணு அழுதுகிட்டே அப்படியே கண்ணை மூடி நினைச்சுக்க கண்ணை திறந்ததுமே எதிரில் இருந்த ஆவி வந்து இவளுடைய கண்ணுக்கும் தெரியுது. ஸோ ஆக்சுவலாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாக போறான் போல. ஸோ அதனால தான் அந்த மாதிரி தெரிய என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை விட்டு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ நம்மளுடைய குழந்தைய நல்லா பார்த்துக்கோ, அது போக எந்த ஹெல்ப்னாலுமே இந்த hero கிட்ட கேளு, அவர் நமக்காக பண்ணுவார். அது போக நான் உன் கூட சந்தோஷமா வாழணும்னு நிறைய பிளான் வச்சுருந்தேன், ஆனால் அது எல்லாமே நடக்காமல் போயிடுச்சு. ஸோ என்னை மன்னிச்சிரு, நான் செத்து போனாலுமே எப்போதுமே நான் உன்னை பார்த்துட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த பொண்ணு அழுகிறா. ஆனால் கொஞ்ச நேரத்துல இந்த கோமால இருக்கான் இல்லையா போலீஸ்காரனுடைய உடம்பு, அந்த இடத்துல இருந்து அப்படியே கண்ணீர் வர அப்படியே இறந்து போயிடுறான். இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்தது ஹாஸ்பிட்டலில் தான் காட்டுறாங்க. அங்கே ஹீரோடைய பொண்ணுக்கு வந்து டோனர் வந்து கிடைக்காம இருந்திருக்கும் இல்லையா. ஸோ இப்போ இந்த கோமா பேஷண்ட்ல இருந்த நம்ம போலீஸ்காரன் இறந்து போனதுனால அவனுடைய ஹார்ட்டை வந்து டொனேட் பண்ணலான்ற மாதிரி பண்ணிடுறாங்க. ஸோ இந்த சர்ஜரி பண்றதுக்காக ஒரு ஸ்பெஷலான டாக்டர் வராரு. அப்படி வரும்போது அவரை நம்ம hero பார்க்கறான். இவரை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது தான் தெரியுது இவர் வேற யாரும் கிடையாது. நம்ம hero வந்து அதிகாலையில போகும்போது ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், அதுக்குள்ள இருந்து ஒருத்தரை காப்பாத்திருப்பான்ல அவர் தான் இவர். ஸோ அவரும் நம்ம hero பார்த்துட்டு மெல்ல பக்கத்துல வந்து நான் உங்களை எங்கேயாவது பார்த்துருக்கேனா அப்படின்னு கேட்கும்போது தான் நம்ம hero சொல்றான், அன்னைக்கு காலையில ஆக்சிடென்ட் ஆகியிருந்தீங்க, ஸோ அன்னைக்கு நான் தான் உங்களை காப்பாத்தினேன்ற மாதிரி சொல்லும்போது தான் இவருக்கும் ஞாபகம் வருது. ஆமா ஆமா அப்பந்தான் உன்னை பார்த்தேன், அப்புறமா நான் உன்னை பத்தி நிறைய விசாரிச்சேன்ப்பா, என்னை காப்பாத்தினது யாரு அவரை பத்தி தெரியுமான்ற மாதிரி. ஆனா யாருமே தெரியாதுன்ட்டாங்க. இப்போ இருக்கிறது யாரு, உன்னுடைய குழந்தையா, அது இனிமேல் என்னுடைய குழந்தை மாதிரி. ஸோ அந்த குழந்தைக்கு இனிமேல் எந்த ஒரு ஃபீஸும் வேணாம், ஸோ நான் பே பண்ணிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் எல்லாமே அப்படின்னு சொல்லி உள்ள போய் குழந்தைக்கு நல்லபடியா சர்ஜரியும் பண்ணி முடிக்கிறாங்க. ஸோ இவ்வளோ நாள் ஏன்டா ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு முழிச்சிட்டு இருந்த நம்ம ஹீரோவுக்கு இப்போ அதுதான் கடைசியில் உதவி இருக்குது. ஸோ கட் பண்ணா இப்போ கடைசி சீன்ல நம்ம hero பஸ்ல போயிட்டு இருக்கிறான். அப்போ அதே அந்த ரவுடி இருக்கான் இல்லையா, அவன் அந்த வயசானவங்களெல்லாம் கிண்டல் அடிச்சுட்டே இருப்பான்ல, அதே மாதிரி அப்படியே கிண்டல் அடிச்சுட்டே இருக்கும்போது நம்ம hero அப்படியே எந்திரிச்சு வரான். ஸோ ஹீரோவை பார்த்து ஆல்ரெடி பயந்துருப்பான். ஆனால் இப்போ தைரியமா என்ன ஸ்டாப் வந்துடுச்சு இறங்க போகணுமா போ போ அப்படின்னும் போது அவ்வளோதான் நம்ம hero அவனை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டான். ஸோ துவம்சம் பண்ணிட்டு அப்படியே வெளியில் வர எல்லாருமே நம்ம ஹீரோவை பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே காமிக்கிறாங்க நம்ம hero எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றான், ஓடி ஓடி போய் ஹெல்ப் பண்றான். இவ்வளோ நாள் ஹெல்ப் பண்ணாம இருந்தவன் இப்போ பார்க்குற எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்றான். அது போக ஜிம் நடத்திட்டு வரோம் இல்லையா, அந்த இடத்துக்கு அந்த போலீஸ்காரனுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் வராங்க. அவங்க வந்து இப்போ பிரெக்னெண்டா இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பார்த்ததுமே ஹீரோடைய பொண்ணு வேகமாக போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. அதுலயும் ஒரு டிராயிங் வரைஞ்சி வச்சிருந்திருப்பான். என்னன்னா அந்த போலீஸ்காரன், அதுக்கப்புறம் அந்த கேர்ள் ஃப்ரெண்ட், அதுக்கப்புறம் குட்டி பாப்பான்னு சொல்லிட்டு வரைஞ்சி வச்சிருக்க. அதை பார்த்து எமோஷனல் ஆகி அப்படியே கட்டி பிடிப்பாங்க. குழந்தையோட ஹார்ட் பீட் கேட்கும். ஸோ இந்த ஹார்ட் யாரோடையது, அந்த போலீஸ்காரனுடைய இது தானே, அவனும் அதை மேலே இருந்து பார்க்குற மாதிரி காமிச்சு இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்துச்சு? கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.